கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த கானா இசைவாணி மற்றும் ஐயப்பா பாடல் தொடர்பான சர்ச்சை. கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த கானா இசைவாணி தனது பாடல்களால் ஐயப்பா பக்தர்களை வேதனை அடைய செய்த சம்பவம். பாடல்களில் ஐ ஆம் சாரி ஐயப்பா நாங்க வந்தா தப்பா என்ற கருப்பொருளை பயன்படுத்தி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த கானா இசைவாணி. கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த கானா இசைவாணிக்கு எதிர்ப்பு வரிகள். கானா பாட்டு இசைவாணி எங்க மதத்தை பற்றி பாடாத நீ. இசைவாணி நீ இனி பாடுனா பாட்டு நாங்க உனக்கு வச்சிடுவோம் வேட்டு. தாடிக்காரன் பேத்தி உனக்கு ஐயப்பன் பற்றி என்ன பாட்டு. பட்டக்காரன் புள்ளைங்க எல்லாம் உனக்கு எதிரா நாங்க ஒரு கூட்டு. மார்கழி மாத கானா உனக்கு தேவை இல்ல வீணா. சாமி சரணம் ஐயப்ப சரணம் செல்வது நாங்க தேவை இல்லாம நீங்க எதுக்கு அங்க என்று கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். சர்ச்சையின் சுருக்கம். பாடலின் உள்ளடக்கம். அந்த பாடலின் ஒரு பகுதி சபரிமலை ஐயப்பனை குறிப்பிட்டு அவரின் பக்தர்களின் பழக்க வழக்கங்களையும் நடைமுறைகளையும் குற்றம் சாட்டும் விதமாக இருந்தது. மத உணர்வுகள். கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த கானா இசைவாணி அவளின் பாட்டை கேட்டு ஐயப்ப பக்தர்களின் மத்தியில் அதிருப்தி உருவானது. அவர்கள் இந்த பாடல் மத உணர்வுகளை புண்படுத்துவதாகவும் பக்தி வழிபாட்டின் தூய்மையை கேள்விக்குள்ளாக்குவதாகவும் குற்றம் சாட்டினர். சமூக ஊடகங்களில் எதிர்ப்பு. பாடல் வெளிவந்த சில நாட்களிலேயே சமூக ஊடகங்களில் விமர்சனங்கள் பரவலாக காணப்பட்டன. குறிப்பாக கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த கானா இசைவாணி அவளிடம் இசையை மதிக்கும் நபர்கள் தனித்துவத்தை மதித்து வந்த சிலரே இவ்வாறு எந்தவொரு மத உணர்வையும் புண்படுத்தாமல் பாடல்கள் உருவாக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தனர். மதம் மற்றும் கலை. கலை மற்றும் மதம் என்ற இரண்டுக்கும் சமூகத்தில் தனிப்பட்ட பங்களிப்புகள் உள்ளன. மதத்திற்கும் கலைக்கும் இடையே ஒரு நுட்பமான சீர் செய்யப்பட்ட இடைவெளி இருக்க வேண்டும் என்பதே பொதுவான கருத்தாகும். கலை என்பது மனித மனதின் சுதந்திரமான வெளிப்பாடு என்றாலும் அது மற்றவர்களின் உணர்வுகளையும் மதிக்க வேண்டும். கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த கானா இசைவாணி எழுப்பிய சர்ச்சை மதம் மற்றும் கலை பற்றிய விவாதத்திற்கு வழிவகுத்தது. இதுவே எதிர்காலத்தில் கலைஞர்கள் அவர்களது படைப்புகளை வடிவமைக்கும் போது பொறுப்புடன் செயல்பட உதவும் ஒரு பாடமாக இருக்கும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.